ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனா சுவாமி ஜோதிர்லிங்க கோவில் சிவன் மற்றும் சக்தியின் இருப்பிடமான ஸ்ரீசைலம் ஆந்திர பிரதேசத்தின் கர்னூல் மாவட்டத்தில் ஸ்ரீசைலத்தில் கிருஷ்ணா நதியின் வலது பக்கத்தில் நல்ல மலையின் அழகான சூழலில் அமைந்துள்ளது. ஸ்ரீசைலம் கோவிலின் மூலஸ்தான தெய்வங்கள் மல்லிகார்ஜுனா சுவாமி அதாவது சிவன் மற்றும் பிரம்மராமா தேவி அதாவது பார்வதி தேவி. ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனா சுவாமி கோவில் பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாகவும் பிரம்மராம்பா தேவி பதினெட்டு மகாசக்திகளில் ஒன்றாகவும் போற்றப்படுகிறார். இருவரும் சுயரூபமான தெய்வங்கள் என்று நம்பப்படுகிறது. ஒரே ஆலய வளாகத்தில் ஜோதிர்லிங்கமும் மகா சக்தியும் இருப்பது மிகவும் அரிதான அம்சமாகும். அதுவே இக்கோவிலின் தனி சிறப்பு. கிருஷ்ணா நதி ஆழமான குறுகிய பள்ளத்தாக்கு வழியாக பாய்கிறது. சுமார் நூறு மீட்டர் அகலமும் மலையின் உச்சியில் சுமார் ஆயிரம் மீட்டர் கீழேயும் உள்ளது. கிருஷ்ணா நதி பள்ளத்தாக்கில் பாய்ந்து ஸ்ரீசைலத்தின் மேல் பகுதிக்கு எழுபது கிலோமீட்டர் தூரமும் நாகார்ஜுனா சாகரை அடையும் வரை எண்பது கிலோமீட்டர் தூரமும் கீழே செல்கிறது. ஸ்ரீசைலத்திற்கு அருகில் மிகவும் கவர்ச்சியாக தோன்றும் ஆழமான பள்ளத்தாக்கு வழியாக ஆற்றின் குறுகலான ஓட்டத்தை பார்ப்பது பிரமிக்க வைக்கிறது. மேலும் இது பாதாள கங்கா என்று அழைக்கப்படுகிறது. இங்கே ஆறு குறுகிய தூரத்துக்குள் இரண்டு இடங்களில் திரும்ப திரும்ப வளைந்து செல்கிறது மற்றும் ஒவ்வொரு வளைவிலும் அது உயரமான பீடபூமியின் பெரிய நீளத்தை உருவாக்குகிறது. நாம் அதன் வலது பக்கத்தில் ஸ்ரீசைலம் உள்ளது மற்றும் இடது பக்கத்தில் சிதைந்த சந்திரகுப்த நகரின் எச்சங்கள் உள்ளன. இது ஸ்கந்த புராணம் மற்றும் பனிரெண்டு முதல் பதினாறாம் நூற்றாண்டுகளின் சில புகழ்பெற்ற எழுத்துகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்து புராணங்களின்படி இந்த கோவில் பூமியில் உள்ள கைலாசம் என்று அங்கீகரிக்கப்பட்டு இலா கைலாசம் என்று அழைக்கப்படுகிறது. புராண முக்கியத்துவம் தவிர ஸ்ரீசைலம் அதன் வரலாற்று முக்கியத்துவத்தையும் கொண்டுள்ளது. ஆந்திர பிரதேசத்தின் ஆரம்பகால ஆட்சியாளர்களான சாதவாகனர்களின் ஆட்சியில் இருந்து தொடங்கி ஸ்ரீசைலத்தின் சுற்றுப்புற பகுதி ஒரு முக்கிய மத மையமாக இருந்தது. அது இன்றும் தொடர்ந்து ஸ்ரீசைலத்தில் பல சுவாரஸ்யமான கல்வெட்டுகள் உள்ளன. அவை கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை மற்றும் அதற்கு பிந்தையவை. ஆயினும் கூட தக்கணம் மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகளில் காணப்படும் பல்வேறு ஆரம்பகால வரலாற்று இடங்களை பற்றிய கல்வெட்டுகள் கிபி முதல் நூற்றாண்டிலிருந்து அதன் வரலாற்று முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்துகின்றன. விஜயநகர பேரரசு மற்றும் சத்ரபதி சிவாஜி ஆகியோர் முறையே சன்னதி மற்றும் கோவிலையும் மேம்படுத்தினர். முகலாயர் காலத்தில் இங்கு வழிபாடு நிறுத்தப்பட்டது. ஆனால் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது மீண்டும் தொடங்கியது. இருப்பினும் சுதந்திரத்துக்கு பிறகுதான் இந்த கோவில் மீண்டும் முக்கியத்துவம் பெறுகிறது. இக்கோவிலின் சுவாமி ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனா சுவாமி கோவிலின் தரிசன நேரம் காலை நான்கு மணி காலை நான்கு முப்பது மணி முதல் மாலை மூன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனா கோவில் திங்கள் கிழமைகள்.
மகா சிவராத்திரி, ஆருத்ரா நட்சத்திரம், பௌர்ணமி, மூல நட்சத்திரம், சிரவண நட்சத்திரம், சுத்த சபதி பூஜை, பல சபதி பூஜை, கிருத்திகா நட்சத்திரம் ஆகிய மாதாந்திர திருவிழாக்கள் ஸ்ரீசைலத்தில் கொண்டாடப்படுகின்றது.